மறைந்த மகள் நினைவாக உறவினரை கூப்பிட்டு தாய் செய்த நிகழ்ச்சி. மெய்சிலிர்த்து போன தமிழ்நாடு. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் இறந்த மகளின் ஆசையை நிறைவேற்ற அன்னையர் தினத்தில் மகளின் கட் அவுட்டிற்கு பூப்புனித நீராட்டு விழா நடத்திய தாயை உறவினர்கள், பொதுமக்கள் நெகிழ்ச்சியுடன் பாராட்டினர். உலகில் தாய்ப்பாசத்தை மிஞ்சியது எதுவுமே இல்லை. அதிலும் பெண் குழந்தைகள் என்றாலே தாய்க்கு மிகவும் பிரியமானவராகத்தான் இருப்பார். பெண் குழந்தை பிறந்து திருமணம் முடிந்து சென்றால் கூட தாய்க்கு அவர் குழந்தைதான். திருபுவனத்தை சேர்ந்த கூலித் தொழிலாளி பாலகிருஷ்ணன் மற்றும் ராக்கு தம்பதியினருக்கு பாண்டிச்செல்வி என்ற ஒரே ஒரு பெண் குழந்தைதான். வேறு குழந்தைகள் இல்லை. சிறு வயதிலிருந்தே பாண்டிச்செல்விக்கு அலங்காரம் என்றால் மிகவும் இஷ்டம். பள்ளி சென்று வந்த பின் பெரிய பெண் போன்று சேலை கட்டி பூ வைத்து வலம் வருவது அவரின் வழக்கம். உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு அழைத்து செல்லும் போது அங்கும் மிகுந்த அலங்காரத்துடன் வலம் வந்துள்ளார். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு பூப்புனித நீராட்டு விழாவிற்கு செல்லும் போது தாய் ராக்கிடம் தான் பூ பெய்தும் போது இதுபோன்று பிரம்மாண்டமாக விசேஷம் நடத்த வேண்டும் என கேட்டுள்ளார். ஒரே பெண் என்பதால் அவர் சொல்வதற்கு எல்லாம் ஆமோதித்துள்ளார். பிறந்த நாள் உள்ளிட்ட தினங்களில் விசேஷங்களை பிரம்மாண்டமாக கொண்டாடியுள்ளனர். கடந்த 3 வருடங்களுக்கு முன் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது திடீரென உடல்நலக்குறைவால் பாண்டிச்செல்வி உயிரிழந்துள்ளார். ஒரே மகள் மரணமடைந்ததை ஜீரணிக்க முடியாமல் இருந்த ராக்கு தனது மகள் தன்னுடனேயே வாழ்ந்து வருவதாக எண்ணி வலம் வருகிறார். தற்போது அவரது மகளுக்கு 14 வயதாகும் என்றும் உயிருடன் இருந்தால் பூப்பெய்தி இருப்பார் என எண்ணி அவருக்கு பூப்புனித நீராட்டு விழா அன்னையர் தினத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளார். உறவினர்கள் அனைவரையும் அழைத்து அன்னையர் தினத்தில் கொண்டாட எண்ணிய போது திருமண மகால் கிடைக்காததால் நேற்று மகளின் பூப்புனித நீராட்டு விழாவை வெகு விமர்சையாக நடத்தினார். உறவினர்கள் அனைவரையும் பத்திரிகை வைத்து அழைத்து தனியார் கல்யாண மண்டபத்தில் மகளை போன்றே கட் அவுட் செய்து அதற்கு பட்டுச்சேலை, நகை, மாலை அணிவித்து விழாவை நடத்தினார். மகளின் காலடியில் அவர் பயன்படுத்திய கொலுசு உள்ளிட்டவைகளும் உறவினர்கள் கொண்டு வந்த பட்டுச்சேலை, நகை, சீர்வரிசை உள்ளிட்டவைகளும் பரப்பி வைக்கப்பட்டன. விசேஷங்களின் போது சம்பந்தப்பட்டவர்களுடன் புகைப்படம் எடுப்பது போன்று மகளின் அலங்கரிக்கப்பட்ட கட் அவுட்டுடன் சேர்ந்து உறவினர்கள் ராக்கு, அவரது கணவர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் போட்டோ எடுத்து கொண்டனர்.
ராக்குவிற்கும் அவரது மகள் பாண்டிச்செல்விக்கும் என் பொம்முக்குட்டி அம்மாவிற்கு என்ற திரைப்படத்தில் நடிகை சுஹாசினி மகளை பறிகொடுத்த பின் பாடும் கண்ணே நவமணியே உன்னை காணாது நெஞ்சு என்ற பாடல் ரொம்ப பிடிக்குமாம். அடிக்கடி தாயும் மகளும் அந்த பாடலை பாடுவது வழக்கம். தினசரி இரவிலும் அந்த பாடலை பாடிய பின்தான் பாண்டிச்செல்வி தூங்குவாராம். துரதிருஷ்டவசமாக அந்த பாடல் அவரது வாழ்க்கையில் உண்மையாகி போனதுதான் சோகம். பூப்புனித விழாவில் தாயார் ராக்கு அந்த பாடலை பாடியது உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியது.
கொஞ்சம் ஒட்டி வாங்க.
ஆமாண்ணே, அண்ணே, இந்த மகன் இருந்ததுண்ணே.
செயின்லாம் போட்டுருக்காங்க.
கண்ணே நவமணியே, உன்னை காணாம கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூவு அரும்பரும்பா பூத்தாலும் வாசமில்ல பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலம். ஒன்னு ரெண்டு பெத்திருந்தா துக்கம் இது தோணாது. உன்னை நாளை விட்டதுனால் கண்ணு ரெண்டும் தூங்காது. ஆடாத ஊஞ்சலிலே ஆட வைத்த வண்ண குயில், பாடாத சொந்தங்களே பாட வைத்த சின்ன குயில், எங்க இருக்கு என் உயிரே, என்னை விட்டு நீ தனியா வந்துவிடு கண்மணியே, எனக்கும் இங்கே ஒரு துணையா.